T20 ஹிஸ்டரியில் முதன் முறையாக வந்துட்டு ஜிம்பாப்வே நம்மளை பீட் பண்ணியிருக்காங்க. இது அசிங்கத்துலையும் அசிங்கம், கேவலமான அசிங்கம். விஜயகாந்த் ஸ்டைலில் சொல்ல போனால் தூ போங்கடா வெக்கங்கட்ட பயலுகளா அந்த மாதிரி தான் சொல்ல தோணுதுங்க. கம்முன்னு இருக்க மாட்டியா, தூக்கி அடிச்சிடும் பார்த்துக்க, அந்த மாதிரி தூக்கி அடிச்சிட்டாங்க என்றே சொல்லலாம். ஜிம்பாப்வே வேற லெவலுங்க. அவங்க ஜில்லா ப்ளே பண்ணாங்க. நம்ம ஏதோ ஆஸ்திரேலியாவோட விளையாடுற மாதிரி நடுங்குறோம், பயப்படுறோம், பதட்டப்படுறோம். கேவலமான தோல்விங்க. அதாவது டாஸ் இந்தியாவுக்கு தான் விழுந்தது. சின்ன டீம் தானங்க, இறங்கி முதல் பேட் பண்ணி பிரித்து எடுப்பாங்களா, அங்கேயே பயந்துட்டாங்க. நாங்கள் பவுலிங் பண்ணுறோம்னா தான் இந்த கில்லெல்லாம் இவன் கில்லா இல்லை இந்திய டீம் அவன் பேருக்கு தகுந்த மாதிரியே கொன்று போடுவான் என்றுதாங்க சொல்லணும். கொள்ளு குதிரைக்கு கொள்ளு போட தான் இது லாய்க்கு என்றே சொல்லலாம். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அதாவது இந்திய captain Rohit Sharma and Bumrah senior பிளேயர்களுக்கு வந்துட்டு ஒரு முக்கியமான மெசேஜ் போயிருக்குங்க. இவங்களும் கடுமையாக சாடி இருக்காங்க. ஏன்னா இப்போதான் 140 கோடி இந்திய மக்கள் கனவை நிஜமாக்குனாங்க டீம் இந்தியா. அதை ஒரு செகண்ட்ல பார்த்தீங்கன்னா என்னங்க சொல்றது, அழிச்சிட்டாங்க என்றே சொல்லலாம். ஜெயிக்கிறத பற்றி கூட பேச மாட்டோம், தோக்குறது தாங்க அதிகமாக பேசுவாங்க. அந்த அளவுக்கு கேவலமாக தோத்துட்டாங்க. இதுவரை நம்ம ஜிம்பாப்வேவோட தோத்ததே இல்லைங்க. ஒரு 30 வருஷமா நம்ம தோத்ததே கிடையாது, ஓகேவா? ஆனால் இவங்க வந்துட்டு கேவலமான தோல்வி. அடிச்சது 116 ஜிம்பாப்வே, நம்ம 13 ரன் வித்தியாசத்தில் தோத்துட்டோம். இதெல்லாம் கேவலமா இல்லையாங்க? தூ அந்த மாதிரி தான் பிசிசிஐ வந்துட்டு காரி துப்பியிருக்காங்க. அதாவது ரோஹித் சர்மா, விராட் கோலி, பும்ரா இவங்களுக்கெல்லாம் என்ன மெசேஜ் போயிருக்குன்னா, அதாவது T20 ஃபார்மேட்ல இருந்து ரிட்டையர்மெண்ட்டை வாபஸ் பண்ண போறாங்களாமா. இது ஒரு முக்கியமான செய்திங்க. மேலும் வந்துட்டு பும்ரா இருக்கார் இல்லையா, அவர் ஜிம்பாப்வே விசிட் ஆக போறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. மேலும் சீனியர் பிளேயர்கள் ஒரு 2-3 பிளேயர்கள் வந்துட்டு KL ராகுல் இவங்க வந்துட்டு ஜிம்பாப்வே விசிட் பண்ண போறாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. ஏன்னா இவங்க நம்பணும்னு வைங்களேன், இந்திய டீமை வந்துட்டு சட்னி போட்டுருவாங்கன்னு தெரிஞ்சு போச்சுங்க. ஏன்னா கேவலமான தோல்வி. ஜிம்பாப்வே ஒரு 150 ரன் அடிச்சிருந்து நம்ம தோத்துருந்தோம்னா ஓகேன்னு போயிருக்கலாம். அவங்க அடிச்சது 116. அதாவது பேட்டிங் ஆடுகளம் தாங்க சாதகமாக இருந்தது. செகண்ட் பேட்டிங் பண்றது இந்த ஆடுகளத்தில் டைட்டு தான். அந்த டைட்னஸ் கூட தெரியாம கில்லு வந்துட்டு சேஸ் பண்றோம், பெருசா கூந்தலை பிடிங்கிற மாதிரி தாங்க அவங்க பிடுங்கி விட்டு போயிட்டாங்க. ஓகே, இந்த நிலையில் பும்ரா, KL ராகுல் இவங்க வந்துட்டு ஜிம்பாப்வே விசிட் பண்றாங்க. இன்னொரு ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, அதாவது ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க இல்லையா, ரோஹித் சர்மா, விராட் கோலி அண்ட் ஜடேஜா இவங்க அனைவருமே வந்துட்டு மீண்டும் அதாவது வாபஸ் பண்ண போறாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஏன்னா இவங்களை வந்துட்டு ஒரு மேம்படுத்தாம விட்டுட்டு போயிடக்கூடாது, ஓகேவா? ஒரு திறமையான கேப்டனை உருவாக்கணும், திறமையான பிளேயரை உருவாக்கணும். அண்டர் ப்ரெஷரை எப்படி சமாளிக்கன்னு தெரியும். அந்த அண்டர் ப்ரெஷரில் இவங்களுக்கு சமாளிக்க தெரியல, மிகப்பெரிய லெவலில் பதட்டப்பட்டாங்க. எதுக்குடா பயந்தீங்க? இவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, டாஸ் விழுந்துன்னா பேட் பண்ண வேண்டியதானே தைரியமா, அது சின்ன டீம் தானே. ஏன்னா சின்ன டீம் சேஸ் பண்ணும்போது மிகப்பெரிய லெவலில் பயப்படுவாங்க. அந்த நிலைமைக்கு நீங்கள் போயிட்டீங்களடா, என்னடா உங்களோட மைண்ட் ஃபோக்கஸ், இவ்வளோ தூரம் நீங்கள் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் விளையாண்டுருக்கீங்க, ரொம்ப கேவலமாக ஒஸ்ட்டாக இருக்குது உங்களோட ஆட்டம் என்று சீனியர் பிளேயர்கள் அனைவருமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில் இப்படியே விட்டுறக்கூடாதுங்க. பெரிய டீமோட அப்போ இவங்களை கோர்த்து விட்டோம்னா என்ன ஆகுறது, கொத்து கொத்தா பிச்சு போட்டுருவாங்கன்னு வைங்களேன். அதனால பிசிசிஐ வந்துட்டு அதாவது இவங்ககிட்ட ரெக்கமெண்டேஷன் பண்ணி கேட்டிருக்காங்க, விராட் கோலி, ரோஹித் சர்மா நீங்கள் T20 format 2026 world cup நடக்குது இல்லையா, T20 world cup, அது வரை கன்டினியூ பண்ணுங்க, உங்களை மாதிரி ஒரு திறமையான பிளேயரை உருவாக்கி கொடுத்துருப்போங்கன்னு மென்ஷன் பண்ண அதற்கு ஒபே பண்ணியிருக்காங்களாமா. அதாவது ரிட்டையர்மெண்ட் ஆனாங்க இல்லையா, அதை வாபஸ் பண்ணிட்டு T20 ஃபார்மேட்டில் கன்டினியூ பண்ண போகிறாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ரோஹித் சர்மா, விராட் கோலி அண்டு மேலும் அதாவது ஜடேஜா கூட கன்டினியூ பண்ண அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. வரலாறு காணாத தோல்விங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ஜிம்பாப்வேவுக்கு எதிராக T20 format தோத்ததே கிடையாது. பட் இந்த டீம் தோத்துருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அன்மெச்சூர் தான் காரணம்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.